வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே. எல்லோரும் எல்லாரையும் கேட்டால் அவனும் எனக்கு தெரியும், ஒன்று அவனுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருக்கும் எல்லாரையும் இந்த யூடியூப் தளத்தில் தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஒரு காலத்தில் உங்களுக்கு ஆதரவாக நான் இருந்திருக்கோம், எங்களுக்கு தலைவராக நீங்கள் இருந்திருக்கீங்க. ஒரு சில விஷயங்கள் பிடிக்காமல் நாங்கள் பிரிஞ்சு போனோம். நாங்கள் எங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓகேவா? சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது எதுக்குன்னு கேள்வி கேட்கணும் அப்படின்னு தோணும்போது கேட்குறோம். அந்த கேள்வி கேட்டதெல்லாம் தப்பாக இருந்தால் அங்கேருந்து உங்களுக்காக கேள்வி கேட்டப்போ உங்களுக்கு சரியாக இருந்துச்சு. ஆனால் அதே கேள்வி உங்கள்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு தப்பாக இருக்குது. அது ஏன்னு எனக்கு புரியலை. சரியா? தப்பு எங்கே நடந்தாலும் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே எண்ணத்தோடு தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர, இவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும், சத்தியமாக அந்த எண்ணமே கிடையாது. இது உங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்கான பதிவு. யார் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கான கேள்வி நாங்கள் கேட்டே ஆவோம். ஸோ அன்னைக்கு எனக்கு நீ சப்போர்ட் பண்ண, இன்றைக்கி அங்கே போயிருக்க, இது இல்லை. நீங்கள் அன்றைக்கி சரியாக இருந்த மாதிரி தோணுச்சு, சப்போர்ட் பண்ணோம். இன்றைக்கி நீங்கள் பண்ண விஷயங்களில் தப்பு இருக்குது, அதுக்கான கேள்வி கேட்குறோம். ஸோ இது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை விலை போயிட்டான் வேறு நெட்வொர்க்கு, அது உங்களோட இஷ்டம். ஆனால் என்னோடய மனசாட்சி தெரியும் நான் யார், நான் யாருக்கு எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஒரே விஷயந்தாங்க, நீங்கள் இத்தனை வருஷ காலமாக இந்தோ முடிஞ்சிட்டு அந்தோ முடிஞ்சிட்டு சொன்னீங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. உங்களை மட்டும் இல்லை, ரெண்டு ரெண்டு சைடையும் நான் கேட்குறேன். ஏதோ முடிஞ்சிட்டு நான் போகிறேன் கேஸுக்கு போகிறேன், நீ போகிறேன் கேஸுக்கு போகிறேன். தயவு செய்து எங்கே கேஸுக்கு போனீங்க, அந்த கேஸோட டீட்டெயிலை உங்களால் போட முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் ரெண்டு பக்கத்தையும் கேட்குறேன், கேஸ் போட்டதை டீட்டெயிலை கொடுங்க, ஓகேவா? அந்த கேஸை எப்படி செக் பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியும், பொதுமக்களாக எங்களுக்கும். இப்போல்லாம் கேஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஆன்லைனில் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேர் மேலேயும் போட்ட கேஸை தயவு செய்து பொது வெளியில் கொடுக்க உங்களால். ஏன்னா நீங்கள் பொது வெளியில் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிட்டு தான் கேட்டே இருக்க மாட்டேன், இது எனக்கான தேவையும் கிடையாது. பொது வெளியில் வந்து நான் உன்னை தூக்கிட்டேன், நீ என்னை தூக்கிட்ட, சகாப்தம் முடிந்தது, நீ முடிந்த, எங்கெங்கே முடிஞ்சிச்சு, சகாப்தம்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது பல மாதமாக பல வருஷமாக. இதையே கதையை விட்ட தயவு செய்து மக்களை முட்டாள் நினைக்காதீங்க. இது வரைக்கும் சரி நீங்கள் ஏதோ செய்கிறீங்க செய்வீங்க அப்படின்னு நினச்சி உங்கள்கிட்டையும் நீ ஏதோ செய்வடா, என்ன நடக்குது, ரெண்டு பேர்கிட்ட தான் ஏதோ ஒரு விஷயம். ஏன்னா நீங்களும் ஒரு காலத்தை தப்பு பண்ணியிருக்கீங்க, இவங்களும் இந்த காலத்தை தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முன்னால் தப்பு பண்ணவங்க நீங்கள், இன்றைக்கி தப்பு பண்ணவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் தப்பானவங்க தான். தயவு செய்து நீ தப்பு நீ தப்புன்னு காமிச்சு காமிச்சு மக்களை ஏமாற்றாதீங்க.
நீங்கள் செஞ்சீங்களா? செஞ்சதுக்கான ஒரே ஒரு எவிடன்ஸ், நான் இது கொடுத்துருக்கேன், இதுக்கான பதில் இது, இந்தோ போனேன், இன்னைக்கு முடிஞ்சு, மீடியாவில் வரும் மீடியாவில் வரும் சொன்னது யார்? நாளைக்கு வரும். நான் கூட என் ஃப்ரெண்டு சொல்லிட்டேன், நாளைக்கு வரும்டா மாப்பிள்ளை அப்படின்னேன். அப்படின்னு சொன்னான், ஏய் எந்த நாளைக்கு கேட்டியாடா தம்பி, டெய்லி நாளைக்கு வரும். பிள்ளையார சனி பிடிக்க வந்தாராம். பிள்ளையார் என்ன சொன்னாராம், நாளை வந்து உன்னை பிடிக்கிறேன்னு என் முதுகில் எழுதிட்டு போனாராம். அடுத்த நாள் சனி வந்தாராம், என்னப்பா உன்னை பிடிக்க வந்திருக்கேன், என் முதுகில் என்ன எழுதியிருக்க பாரு, நாளை வந்து உன்னை பிடிக்கிறேன், இன்னைக்கு போ நாளைக்கு வா. இப்படி தாங்க கதை ஓடுது. சிஎன்என்னு, ஏஎன்என்னு, பிஎன்என்னு, டிஎன்என்னு, இஎன்என்னு, எஃப்என்என்னு எல்லா சேனலும் போயிட்டோம். மீடியாவில் வரும், டெவலப் பண்ணுறேன் சொன்னீங்கல்ல, என்னங்க நடந்துச்சு? அதுக்கான விளக்கத்தை வச்சு கொடுங்க. சும்மா வந்து உட்காந்து உருட்டாதீங்க, தயவுசெய்து உருட்டாதீங்க. மக்கள்லாம் முக்கள் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஸோ நீங்கள் என்ன உங்கள் உருட்டோ அதை உங்கள் அளவோட வச்சுக்கிங்க. மக்கள் தலையில் தயவு செய்து ஊற்றாதீங்க.